ஹாப்பி மார்னிங் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே பிடிச்ச மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யக்கூடிய ஈஸியான மினி ஆப்பம் தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். எப்போவுமே ஆப்பம் வந்து ஆப்பக்கடாயில் ஊற்றி பக்கத்தில் கடலைக்கறியோ அல்லது பன்னீர் மசாலாவோ வச்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி ரேஷன் அரிசியில் சூப்பரான மினி ஆப்பம் செய்யலாம் வாங்க. மினி ஆப்பம் செய்கிறதுக்காக ரேஷன் அரிசியை நல்லா முறத்தில் கொட்டி கல் மண் தூசு எதுவும் இல்லாமல் நல்லா புடச்சி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா சூப்பராக இருக்குது. வெள்ளை வெள்ளையர்னு அரிசி பார்க்கவே நல்லா இருக்குது. கடையில் வாங்கின அரிசி மாதிரி இருக்குது. அதனால் சரி இன்றைக்கி மினி ஆப்பம் பண்ணலான்னு சொல்லி அரிசியை நல்லா புடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். நம்ம டம்ளரில் அளந்து எடுத்துக்கலாம். நான் இந்த டம்ளர் அரிசியை அளந்துக்கிறேன். நீங்கள் டம்ளரு அல்லது கப்பு இல்லை மெஷர்மெண்ட் கப்பு இருந்ததுன்னா அதில் அளந்துக்கோங்க. நான் ஒன்றே கால் டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்குறேங்க. இப்போ இதை நல்லா ஒரு நாலஞ்சு தண்ணிக்கு நல்லா கழுவிக்கலாம். இதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு, அதாவது ஸ்பூனில் அளந்திங்கன்னா நாலு ஸ்பூன் அளவுக்கு தான் உளுந்துருக்கணும். இந்த அளவு எடுத்தால் போதுங்க. ஆப்பத்துக்கு நீங்கள் உளுந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஸ்பூனில் எடுத்திங்கன்னா நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்க்கறதுனால அந்த ஆப்பம் வந்து சுற்றி நல்லா மொறு மொறுன்னு செவந்து வரும். இப்போ ரேஷன் அரிசிங்கிறதுனால நல்லா ஒரு அஞ்சாறு தண்ணிக்கு அலசிக்கோங்க. அந்த சாக்கோட ஸ்மெல் வராமல் இருக்கும். கடையில் வாங்குறீங்க அப்படின்னா மாவு பச்சரிசின்னு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அரிசியை நல்லா நாலஞ்சு தண்ணிக்கு அலசிட்டு நம்ம ஒரு மூணு மணி நேரம் அல்லது நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நான் ரேஷனில் வாங்கின பச்சரிசிங்கிற சீக்கிரம் உங்களுக்கு ஊறிடும். நல்லா அது மாவு பார்த்திங்கன்னா ஒவ்வொருயும் ஜாஸ்தியாக இருக்கும் ரேஷனில் வாங்கின அரிசியில். அதனால் நீங்கள் ரேஷனில் பச்சரிசி வாங்கி வேஸ்ட் ஆக்காதீங்க. இந்த மாதிரி ஆப்பத்துக்கு பு அதாவது புட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஊற வச்ச அரிசியை நாலு மணி நேரம் கழித்து பாதி பாதியாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறேன். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பழைய சாதம் சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே இட்லிக்கும் சரி ஆப்பத்துக்கும் சரி தோசைக்கும் சரி உப்பு சேர்த்து தான் மாவு அரைக்கிற வழக்கம். நல்லா நைஸாக மாவு அரைச்சிக்கோங்க. திரி திரியாக இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். மாவு நமக்கு பொங்கி வரும்போது கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்ததுன்னா பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த பாத்திரத்தில் மாவு அரைச்சி ஊற்றி மூடி வச்சிட்டேன். நைட்டு நல்லா பொங்கிடுச்சு. அதனால நான் ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டேங்க. நீங்கள் மாவு அரைச்சி ஊற்றும் போதே கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது மீதி இருந்த அரிசியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மாவை நல்லா கலந்து விட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுடலாம். காலையில் நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நைட்டுக்கு சூப்பராக மினி ஆப்பம் சுடுறதுக்கு மாவு ரெடி ஆகிடும். சப்போஸ் காலையில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா சாயங்காலம் மாவு அரைச்சி வச்சுடுங்க. நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. நான் கரண்டியில் எடுத்து ஊற்றும் போது உங்களுக்கு பக்குவம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா மாவு புளிச்சு வரும்போது இன்னுமே கெட்டியாகும். மாவு நல்லாவே புளிச்சு வந்திருக்குதுங்க. இப்படி கலந்து விடும்போதே உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும் மாவு. நான் அரைச்சி ஊற்றும் போது எப்படி திக்காக இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். மாவு வந்து நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இந்த மாதிரி பணியாரக்கல் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். பணியாரக்கல்லில் நம்ம பணியாரம் சுடும்போது நிறைய எண்ணெய் ஊற்றுவோம். அந்த மாதிரி ஊற்றக்கூடாது. சும்மா ஒவ்வொரு ட்ராப்ஸ் மட்டும் விட்டுட்டு சின்ன வெங்காயத்தை எடுத்து தோலை சீவிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மினி ஆப்பம் வந்து ஒட்டாமல் வரும். நீங்கள் ப்ரெஷ் வச்சுருக்கீங்க அப்படின்னா ப்ரெஷ்ஷில் கூட நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக மினி ஆப்பமெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க சும்மாவே அப்படி ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்து சாப்பிட்டு போயிடுவாங்க. எங்கள் வீட்டில் அப்படி தான் ஸ்கூலுக்கு கிளம்புற டைமில் இந்த மாதிரி மினி ஆப்பம் செஞ்சு கொடுத்த உடனே சட்னி சாம்பார் எதுவுமே வேண்டான்னு சொல்லி வெறுமனே எடுத்து அப்படி மொறு மொறுன்னு சாப்பிட்டாங்க. சின்ன கரண்டியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மாவு நிறைய ஊற்ற வேண்டாம், ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம். முக்கால் பங்கு அளவுக்கு மாவு ஊற்றுனா கூட போதும். அதே மாதிரி பணியாரக்கல் அதிகமாக சூடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதிகமாக சூடாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணி விடும்போது மாவு வந்து கரண்டியில் ஒட்டிட்டு வரும். நான் வந்து முதல்ல மாவு ஊற்றின கரண்டிலே ப்ரெஸ் பண்ணி விட்டேன். குழி வந்து சின்னதாக இருக்குது, கரண்டி பெருசாக இருக்குது. அதனால் ஒரு சின்ன கரண்டி எடுத்துக்கிட்டேன். நம்ம பொரியலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த குழி கரண்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக லைட்டாக மேலாப்பில் ஆயில் விட்டால் கூட பரவாயில்ல, ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு வரும். நீங்களும் வீட்டில் இந்த மினி ஆப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. உங்களுக்கு இது இந்த பணியாரக்கல்லில் நம்ம மினி ஆப்பம் சுடுறப்போ ஆயில் அதிகமாக எடுக்காது, சாப்பிட்றதுக்கும் நல்லா வித்தியாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், செவந்துடுச்சு. நல்லா ஓரங்களெல்லாம் நல்லா செவந்து வந்திருக்கு. ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக மினி ஆப்பம் ரெடியாகி வந்துடுங்க.
தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்பவே நன்றி. நீங்களும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்ம இந்த மாதிரி ஸ்பூனில் எடுக்கிறப்போ லோ ஃப்ளேமில் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு குழி இப்படி ஊற்றி எடுக்கும்போது கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் அடுத்தடுத்து ஊற்றும்போது கல் வந்து நல்லா பழகிடும். நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் ஆப்பம் செய்கிறது இரும்பு சட்டியில் எப்படின்னு நான் வீடியோ போட்டிருப்பேன். இதே பக்குவம் தான். சில பேர் வந்து மாவு அரைக்கும்போது மாவில் தேங்காய் கூட சேர்ப்பாங்க. நான் தேங்காய் சேர்க்குற வழக்கம் இல்லை. இந்த மாதிரி ப பழைய சாதம் சாப்பாடு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டு அல்லது நாலு நம்ம எடுக்கிற அரிசிக்கு தக்கன உளுந்து சேர்த்துக்குவேன். கம்மியாக சேர்த்தா போதும். ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு ஸ்பூன் அந்த அளவுக்கு உளுந்து சேர்த்தா போதும். மாவு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரேஷனில் வாங்கின அரிசி மாதிரியே இருக்காது. அந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அரிசி வந்து இங்கே கோயம்புத்தூர் சைட்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. புழுங்கல் அரிசியுமே பார்த்திங்கன்னா வாங்கி நம்ம சாதம் வடித்து சாப்பிட்ற மாதிரி நல்லாயிருக்கும். நான் வந்து ரேஷனில் வாங்கின புழுங்கல் அரிசி பச்சரிசி ரெண்டுமே வந்து இட்லி தோசைக்கு ஆப்பத்துக்கு யூஸ் பண்ணிக்குவேன். நான் இட்லி அரிசியெல்லாம் வெளியே வாங்குறதில்ல. எப்போவாவது ஒரு நேரம் அரிசி தட்டுப்பாடு ஆயிடுச்சுன்னா மட்டும் இட்லி அரிசி வாங்கி இட்லிக்கு ஊற்றுவேங்க. மற்றபடி எப்போவுமே நான் இட்லிக்கு யூஸ் பண்ணுறது ரேஷனில் வாங்கின புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி சாஃப்டாக இருக்கும். தோசைலாம் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது குழியும் ஊற்றினேன். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் ஸ்பூனில் எடுக்கிறப்போ கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்தது. ரெண்டாவது எடுக்கும்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது அப்படின்னு. ஓரங்கள் நல்லா மொறு மொறுன்னு ஒட்டிகிட்டு இருக்கும்போது ஸ்பூனில் வச்சு லைட்டாக அப்படி ஸ்க்ராட்ச் பண்ணிங்கன்னா வந்துடுங்க. சுவையான இந்த மினி ஆப்பம் நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இதுக்கு நல்லா ஒரு கார சட்னியும் அல்லது சாம்பார் இருந்தால் போதும். கடலைக்கறி இருந்ததுன்னா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு பவுல் மாதிரி எடுத்து எடுத்து குழந்தைங்க அப்படியே நடுவில் சட்னியை ஃபில் பண்ணிவிட்டு சாப்பிட்ருவாங்க. டேஸ்டான இந்த மினி ஆப்பம் நீங்களும் செய்து பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.